தந்தை பெரியார் கூறிய ஒழுக்கம் பற்றிய பொன்மொழிகள் சிலவற்றை பார்ப்போம். எந்த காரியங்களை ஒரு மனிதன் தான் அப்படி செய்ய நினைத்ததும் மற்றவர்கள் அறியாதபடி செய்ததும் வேறு பல நிர்பந்தங்களால் இச்சைக்கு விரோதமாய்ச் செய்ய முடியாமல் இருந்ததுமாய் இருக்கின்றனவோ, அந்த காரியங்கள் மற்றவர்கள் செய்தால் அது எப்படிப்பட்ட காரியமானாலும் ஒரு காலும் குற்றமாகாது. 30ஆம் திகதி தை மாதம் 2025ஆம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல் செல்வி சாரா கேமவண்ணன் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. மண் வெட்டி எடுத்து வெட்டுகின்ற மனிதன் எவ்வளவு கெட்டிக்காரனாக இருந்தாலும் அவன் புதையல் எடுத்தாலொழிய ஒரு 1000 ரூபாய்க்கு கூட பணக்காரனாக இருக்க முடிவதில்லையே. வியாபாரி என்றால் வியாபாரத் தொழிலில் வெற்றிலை பாக்கு கடை துவங்கினவன் லட்சாதிபதி கோடீஸ்வரன் ஆகிவிடுகிறான். அவனை யாரும் குற்றம் சொல்வதில்லை.